பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன்னை தூக்கி விடுகிறார் இன்றைக்கு ஆவியானவர். உன்னை கைப்பிடித்து தூக்கி மடங்கடிக்கப்பட்ட விழுந்த உன்னை தூக்கி விடுகிறேன் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனமாக இன்னைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிறைய நேரங்களில் நம்ம நிறைய விஷயங்களில் விழுந்து போய் கிடப்போம். நிறைய காரியங்களில் எழும்பி நிற்க முடியாமல், நிறைய காரியங்களில் ஓட முடியாமல், நிறைய காரியங்களில் ஸ்ட்ரகிள் ஆகி போய் பிரேக் ஆகி போய் அடுத்தாப்புல என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியோடு இருப்போம். ஆண்டவர் சொல்றாரு, நீ விழுந்து போயிட்டியா, கவலைப்படாத, நான் உன்னை தூக்கி விடுகிறேன். பிசாசு நம்ம எப்பொழுதும் மடங்கடிக்கப்பட்டு நாம் விழுந்து கிடக்கிறத ரொம்ப விரும்புவான், நம்ம அழுறதை ரொம்ப விரும்புவான். நம்ம சில விஷயங்கள்லேருந்து வெளியே வரக்கூடாதுங்கிறதுல பிசாசு தெளிவாக இருப்பான். நான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் தூக்கி விடுவேன். அது எப்பேற்பட்ட பாதாளமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட குழியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மன பாதிப்புள்ள மடங்கடிக்கப்பட்ட நொறுக்கடிக்கப்பட்ட இருதயம் உடஞ்சு போன சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உன் குடும்பத்தினுடைய காரியங்கள் தலைகீழாய் மாறினாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, உன் குடும்பத்தை நான் தூக்கி விடுவேன், உன்னை நான் தூக்கி எடுத்து நிறுத்துவேன் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் இன்னைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.